குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
பிஎஸ்எஸ் மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர். நேற்று இந்த புத்தக வெளியீட்டு விழா நடந்தாலும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே வாத பிரதிவாதங்கள் தான். அதாவது விஜய் கலந்துக்கிட்டு பேசுறாரு. என்ன சொல்றாரு முக்கியமான விஷயமா, அவரு திமுக இருமாப்போடு இருநூறு தொகுதிகளை ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றதா சொல்லிட்டாரு. அதற்கு திமுக சார்பில் இப்ப கடுமையான எதிர்வினைகள்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா,
முதல் விஷயம் அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு, இருநூறு இல்லப்பா இருநூத்தி முப்பத்தி நாலையும் ஜெயிப்போம் அப்படிங்கிறாரு. கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இருமாப்போடு சொல்றேன் இருநூறு ஜெயிப்போம் அப்படிங்கிறாங்க. இப்படி இது இன்னொரு பக்கத்துக்கு கொண்டு போனாலும் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு தான் அதுல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. விசிகாவுக்கும் திமுகவுக்குமான உறவை இதை பாதிக்குங்கிற வகையிலையும் சொல்லப்படுது. மிக விரைவில் கட்சி, அதாவது விசிகா அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லப்படுது. ஆனா நமக்கு வந்த சில தகவல்களின் அடிப்படையில, இப்ப நாம அந்த கட்சியில் உள்ள சில நிர்வாகிகளோடு பேசுனதன் அடிப்படையில பெரிய நடவடிக்கை பாயுமா அப்படிங்கிறது சந்தேகமா தான் இருக்கு அப்படிங்கிற வகையில சொல்றாங்க. திரும்ப கூட்டு வச்சு விளக்கம் கேட்க போறாரு. இவர் கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நடவடிக்கையெல்லாம் எடுக்க இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய தகவலா இருக்கு.
நீங்க சொன்னது போல அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா பேசுனது தவறு தான். ஆனா அந்த தவறுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு கேட்டா நீங்க சொன்னது போல விளக்கம் கேட்பாங்கன்னு தான் சொல்றாங்க இல்லையா?
மெயினா என்ன சொல்றாங்கன்னா, மன்னராட்சின்னு சொல்லியிருக்க வேண்டாம். அது மாதிரி இந்த காஞ்சி மடத்தின் தொடர்புபடுத்தி பேசினார்ல அந்த சங்கராச்சாரியார் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறது திருமாவனுடைய சனாதன கருத்துக்கு நேர் எதிரானது. இவர் வந்து ஒரு அம்பேத்கர் விழாவில் இதை பேசுறது இன்னும் கூடுதல் கவனத்தை பெறும் தெரிஞ்சுக்கிட்டும் இப்படி பேசுறது யாரை மையப்படுத்தி பேசுறாரு. ரெண்டாவது அந்த அம்பேத்கருங்கிற லோகோவே காவி நிறத்துல இருந்ததெல்லாம் சர்ச்சை ட்விட்டர்ல தொடர்ந்து பேசப்பட்டு வருது. அந்த மாதிரி விவகாரம்.
இப்போ நீங்க சொன்னது போல அந்த விழா ஆரம்பிக்கப்பட்ட போது புத்தக வெளியீடுன்னு ஆரம்பிச்சது. முடியும் போது அப்படி முடியல. அது முடியும் போது ஒரு பெரிய அரசியல் விழாவா தான் முடிஞ்சிருக்கு.
ஆமா,
ஏன்னா விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பங்கேற்கக்கூடிய முதல் நிகழ்ச்சி அப்படின்றனால பெரிய கவனம் நேச்சுரலாவே இதுல இருந்தது. அப்புறம் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு, விஜயோட பேச்சு, அதுக்கு ஆதவ் அர்ஜுனா சொன்னார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சி இங்க கண்டிப்பா இருக்காது, அது மட்டும் இல்லாம பிறப்பால் முதல்வர் ஆவது இங்க இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கருத்து சொல்லியிருந்தார். இது வந்து திமுகவிலேயே ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவாகவே இதை பத்தி கேட்கறாங்க அவங்கள்ட்ட, அதுக்கு என்ன சொல்றாங்க, நாங்க சினிமா செய்தியெல்லாம் பாக்குறது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி பேசுறாரு. அப்புறம் வந்து இந்த ஆதவ் அர்ஜுனா சொன்ன கருத்தை பத்தி கேட்கும்போது, யாருங்க பிறந்தோடனே முதல்வர் ஆனது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் சிஎம் ஆனாங்க, இது கூட தெரியலையா அவருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கோபமான ஸ்லாங்ல வந்து ஒரு ஆமா கோபமான ஸ்லாங்ல வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து டக்குன்னு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
அந்த ஆளுக்கு
இதுவுமே வைரலா போயிட்டு இருக்கு.
இது தொடர்ந்து வந்து இது ஏதோ நேற்று நடந்த தாக்குதல் மட்டும் இல்லை, குறிப்பா ஆதவ் அர்ஜுன் உதயநிதியை தொடர்ந்து குறி வச்சு பல விவகாரங்கள்ல பேசிட்டு வர்றாரு. கடந்த காலங்கள்ல எழுந்த சர்ச்சை இருக்குல்ல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு, அந்த சமயத்தின் போது கூட உதயநிதியை குறி வச்சு தான் சொன்னாரு, நாலு படங்கள்ல நடிக்கிறாங்க, நடிச்ச உடனே துணை முதல்வர் ஆயிடுறாங்க அப்படின்னு சொன்னார். விமர்சனம் வந்து பெருசா ஆன உடனே விசிகா மீதான பார்வைகள் வந்து திமுக தலைவர்கள் வந்து டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது ஆர் எஸ் எல்லாம் சொன்னார்ல, அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்குங்க அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா.
இந்த பிரச்சனையெல்லாம் எழ தொடங்கின உடனே என்ன சொன்னாருன்னா, இல்லப்பா நான் தமிழ்நாட்டை பத்தியே சொல்லல, பவன் கல்யாண் ஆந்திராவை பத்தியில சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டாரு. இதனாலலாம் தொடர்ந்து கடுப்பாயிட்டு இருந்த உதயநிதி தான் இன்னைக்கு திடீர்னு ஆக்ரோஷமா ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நேற்று விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஷானவாஸ் கூட ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல ரொம்ப ஆக்ரோஷமா பதில் சொல்லியிருக்காரு. கூத்தாடி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது பலரும் விமர்சிச்சுட்டு வராங்க.
ம்.
ஆனா இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கூத்தாடிங்கிறது நல்ல தமிழ் சொல் தானே, கூத்துங்கிறது தமிழ் சொல் தானே, கூத்தாடின்னு சொல்லி அவரை கொச்சப்படுத்தும் வகையில அவர் சொல்லல, நேற்று வரை கூத்தாடியா இருந்தாருன்னு தான் சொல்லியிருக்காருங்கிற வகையில அதற்கான ஒரு வாத பிரதிவாதங்களும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி போயிட்டு இருக்கு. இப்போ என்ன இருந்தாலும் விஜயும் ஆதவ் அர்ஜுனா தான் பெரிய டாக் ஆஃப் the டவுனா இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அழகு, விஜயை விட அதிகமா லைம்லைட்டுக்கு வந்தது ஆதவ் அர்ஜுனா தான். ஏன்னா அவர் கட்சியினுடைய தலைவரை புறக்கணிச்சுட்டு விஜயை கொண்டு வந்தாருங்கிற பேச்சுகளும் இப்போ பேசப்பட்டு வருது.
இல்ல, தலைவரையும் புறக்கணிச்சது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவரோட பதவியே புறக்கணிச்ச மாதிரில இருக்கு. அந்த வெளியீட்டு விழால அவரோட பதவியே போடாம வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் மட்டும் போட்டு தான் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாரு.
அதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் விசிகால சேர்றதுக்கு முன்னாடி அந்த அமைப்பு மூலமா அந்த புத்தக வெளியீட்டு விழாவை தொகுத்து வ- வழங்க ஏற்பாடு பண்ணிட்டாரு. அதன் அடிப்படையில தான் அவர் கட்சியோட பேர் போடாம போட்டிருந்தாரு. அதுக்கு ஈடு செய்யும் வகையில தான் அங்க உள்ள அந்த வீடியோ போட்டாங்கல்ல, அதுல தலைவரை அவங்க கட்சி தலைவரெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாருங்கிறது இன்னொரு தரப்புலையும் சொல்றாங்க.
இப்போ ஒரு பக்கம் வந்து ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு விசிகாவுக்குள்ளேயும் சரி விசிகாவுக்கு வெளியிலும் சரி ஒரு புதிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ற விதமா திரும்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டைரக்டா அவரை சொல்லல, பட் ஆதவ் அர்ஜுனா சொன்னது தப்புன்னு ஒரு பக்கம் சொல்றாரு. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியிலும் அம்பேத்கர் பத்தி ஒரு வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வெளியிட்ட நிகழ்ச்சி தான். அங்க திரும்ப என்ன பேசுறாரு அப்படின்னா, எங்களுக்கு வந்து எந்த பேராசையும் கிடையாது, நாங்க வந்து எல்லாத்துலயுமே நாங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம், அதனால பதற்றப்பட தேவை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்னதான் ஒரு பக்கம் வந்து அவரோட கொள்கை ரீதியா ஸ்ட்ராங்கா இருந்தாலுமே, இன்னொரு பக்கம் அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு துணை பொதுச் செயலாளரை வந்து அவரை மீறி இன்னொரு நிகழ்ச்சியில பங்கெடுத்து வரக்கூடிய ஒரு புது அரசியல் தலைவர்கிட்ட பங்கெடுத்து தோளோட தோல்னு பேசுறது வந்து கொள்கைக்கு ஸ்ட்ராங்கா இருக்கலாமே ஒழிய அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கு இது ஸ்ட்ராங்கா இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா விஜய் மாநாட்டுல பேசும்போதே விசிகாவை எண்ணத்துல வச்சுதான் பேசினாரு, நீங்க கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு தான் டார்கெட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நிறைய பேச்சுகள் வந்துச்சு இல்லையா, விசிகாவும் விஜயோட சேர போறாங்க, பல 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 கட்ட பேச்செல்லாம் வந்துச்சு. அதை திருமாவளவன் மட்டும் தான் மறுத்துட்டே வந்தார். திருமாவளவன் கீழே இருக்கக்கூடிய சானவாஸ் மன்னர்களை மறுத்துட்டே வராங்க. ஆதவ் அர்ஜுனாவோட அரசியல் பாதை வந்து இன்றளவுக்கும் திருமாவுக்கு அகைன்ஸ்டா தான் போறதா பல்வேறு மக்கள்லாம் சொல்றாங்க.
அப்போ அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அழகு, இது தொடர்ந்து வந்து விஜய் கூட மேடையில பேசினார்ல, திரும்ப அங்க இருக்கலாம், ஆனா அவருடைய மனசு ஃபுல்லா இங்கதான் இருக்கும்.
ஆமா, இங்கதான் இருக்கும்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, அவருடைய மனசாட்சி இங்கதான் இருக்கும் அப்படின்னு. இதற்கெல்லாமே திரும்ப பதில் சொல்லியிருக்காரு. விஜய் கூட அவர் மனசு அங்க இல்ல, என்ன பார்த்து தான் இருக்குங்கிற மாதிரி பேட்டியில சொல்லிட்டு, ஆதவ் அர்ஜுனா குறித்த நடவடிக்கை என்னன்னு கேள்வி எழுப்பும் பொழுது அவர் பேசுனது நூறு சதவீதம் தவறு. அவர் தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்காரு, அது கட்சியினுடைய கருத்து கிடையாது. ஆனாலும் பொதுமக்கள் பொதுவா பார்க்கிறப்ப அது கட்சி கருத்தா தான் பார்க்கிறாங்க, அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தொடர்ந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகாவுக்கும் திமுகவுக்கும் இடையே உரசல் வரும் வகையில தான் கருத்து சொல்லிட்டு வராருங்கிறது உண்மை. அவர் மீது இப்ப வந்து நாங்க விளக்கம் கேட்க போறோம், அதை அடுத்து அடுத்த கட்ட நகர்வு என்னங்கிறது தெரிய வரும் அப்படின்னு பட்டும் படாம அதே நேரம் ஒரு கண்டிப்பான குரல்ல சொல்லிட்டு போயிருக்காரு. இது வந்து இப்ப இதுதான் இப்ப பேசு பொருளா இருக்கு. இப்ப அவர் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கினா அது திமுகவினுடைய அழுத்தம் அப்படின்னு சொல்லப்படும். ஒருவேளை வச்சிருந்தா இவர் திமுகவுக்காக தான் இவர் வச்சிருக்காரு, மிரட்டுறதுக்கு அல்லது இவருடைய இன்னொரு குரலா ஒழிக்கிறதுக்காக தான் வச்சிருக்காரு அப்படின்னு இன்னொரு தரப்புலையும் சொல்லப்படும். இது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை. பல்வேறு நெருக்கடிகளை திரும்ப கடந்து வந்திருக்காரு. இந்த சுச்சுவேஷனை எப்படி கையாள போகிறாரு அப்படிங்கிறதான் பலராலும் மிகுந்த எதிர்பார்ப்போடு பார்க்கப்படுது.
ஒரு பக்கம் இந்த இந்த சூழ்நிலையை திரும்ப எப்படி கையாள போறாருன்ற கேள்வியோட, மகாராஷ்டிரால இப்ப இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி அங்க எழுந்திருக்கக்கூடிய அரசியல் சிக்கல் எப்படி கையாள போறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு.
அதான் எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுல, மறுபடியும் என்ன பிரச்சனை?
சால்வ் ஆயிருந்த மாதிரி தான் தெரியும். ஆனா நிறைய உள்ளடி வேலைகள் போயிட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. ஒரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே டெப்டி சிஎம் ஆக்கப்பட்டார், தேவேந்திர பட்னாவிஸ் சிஎம் வந்து, அஜித் பவார் டெப்டி சிஎம் வந்துட்டார் இல்லையா? இப்போ தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இப்ப பதவி ஏத்தாங்களே, பதவி ஏற்கும் போது எந்த அமைச்சர்களும் பதவி ஏற்கல, இவங்க மூணு பேர் மட்டும் தான் பதவி ஏற்றிருக்காங்க. அமைச்சரவையும் அமைச்சர்களும் பதினாறாம் தேதிக்குள்ள பதவி ஏற்பாங்கன்னு சொல்லிட்டு பட்னாவிஸ் ஒரு பக்கம் கருத்து சொல்றாரு. ஆனா அங்கதான் ஒரு பெரிய உள்ள ஒரு உள்ளடி வேலை போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்றாருன்னா பாஜக கூட்டணி கிட்ட, எனக்கு வந்து உள்துறை அமைச்சகம் எனக்கு வேணும். ஏன்னா போன வாட்டி நான் சிஎம்மா இருக்கும்போது தேவேந்திர பட்னாவிஸ் டெப்டி சிஎம்மா இருந்தாரு. டெப்டி சிஎம்மா இருந்த டைம்ல அவர் கையில தான் உள்துறை இருந்தது. இப்ப நான் டெப்டி சிஎம்மா இருக்கேன், என் கையில உள்துறை கொடுங்கன்னு சொல்லிட்டு இவரு பாஜக கூட்டணி நோக்கி கே- கேட்க ஆரம்பிச்சிருக்காரு.
நியாயம் தானே.
டைரக்டா கேட்கிறார், டைரக்டா மோடிட்டே கேட்கிறார் இந்த மாதிரி.
ஏன்னா சிஎம்ஏ போஸ்ட் இல்லைன்னு ஆயிப்போச்சு, அட்லீஸ்ட் அதையாச்சும் வச்சுக்கிறேன்னு நினைக்கிறாரு.
ஆமா, போஸ்டர்ல ஆகி போச்சு. ஆமா, அது வந்து போலீஸ் துறை மந்திரி இல்லையா உள்துறைன்றது. அதனால வந்து நீங்க பட்னாவிஸ் கொடுத்ததை போலயே இந்த வாட்டி எனக்கு அந்த போஸ்டிங்கை கொடுங்க, உள்துறை அமைச்சரா நான் இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டே இருக்காரு. ஆனா தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, உள்துறை அமைச்சகம் கண்டிப்பா பாஜக வசம் தான் இருக்கும், யாருக்கும் கொடுக்கப்படாது அப்படின்னு அவர் ஒரு ஸ்ட்ரிக்டா நிக்கிறார். ஏக்நாத் ஷிண்டே தொடர்ந்து அவரோட குரலை கேட்டுட்டே இருக்கார், எனக்கு உள்துறை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு எதிர்வினையா பாஜக பல கருத்துக்கள் சொல்லிட்டே வராங்க. இந்த ஒரு கோஷ்டி மோதல் வந்து தொடர்ந்து உள்ள போயிட்டு இருக்கு. இப்ப ஏக்நாத் ஷிண்டே கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டேக்கு இதுல இஷ்டமே இல்லைங்க, அவர் இந்த பாஜக கூட்டணி அரசுல வந்து இருக்கவே விரும்பல, அவரோட பதவியை பறிக்கப்பட்டு டெப்டி சிஎம் ஆக்கப்பட்டிருக்காரு, இதுல வந்து அவர் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, நாங்கெல்லாம் சேர்ந்து தான் அவர்கிட்ட பேசி நீங்க டெப்டி சிஎம் ஆனா மட்டும்தான் போன ஆட்சியில கொண்டு வந்தீங்களா திட்டம், அந்த திட்டம் எல்லாம் சரியா அமல்படுத்தப்படுதான்னு பார்க்க முடியும், அதனாலயாச்சும் போய் டெப்டி சிஎம் பதவி ஏத்துக்கோங்கன்னு சொல்லி நாங்களாம் தான் பேசி கன்வின்ஸ் பண்ணோம், அதனாலதான் போய் அவர் பதவி ஏத்துட்டாரே ஒழிய அவர் மனதார பதவி ஏத்துக்கல அப்படின்ற தகவல்களையும் இப்ப சொல்லிட்டு வராங்க.
இதுல இன்னொரு சம்பவம் என்னன்னா, அஜித் பவார் இருக்காருல்ல, ரொம்ப ஆர்வமா நான் பதவி ஏத்துப்பேன்பா அப்படின்னு சொன்னார்ல, அவரு இப்போ ஒரு மறுபடியும் ஒரு லைம்லைட்டுக்கு வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
என்னன்னா, அவர் மீதான வழக்குகள் எதுவுமே இனிமே விசாரிக்கப்பட மாட்டாது அப்படின்னு தீர்ப்பாயம் ஒரு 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 அறிவிப்பை வெளியிட்டிருக்கு.
வெளியிட்டிருக்கு. நீங்க சொன்னது போலயே அஜித் பவார் இப்போ டெப்டி சிஎம் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு இருந்த இன்னொரு சிக்கலும் இப்ப நீக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அப்போ அஜித் பவார் பாஜக கூட கிடையாது. எதிர்கட்சி காங்கிரஸ் கூட்டணி இருக்கு இல்லையா, காங்கிரஸ் கூட்டணி தான் அப்போ மகாராஷ்டிரா ஆளுங்கட்சியா இருந்தது. உத்தவ் தாக்கரே சிஎம் இருந்தார். இப்போ அஜித் பவார் வந்து அங்க இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை ரெண்டா உடைச்சு அஜித் பவார் இந்த பக்கம் வந்தார், பாஜக கூட சேர்ந்துறார். சேர்ந்த உடனே அவருக்கு வந்து டெப்டி சிஎம் பதவி வழங்கப்படுது இல்லையா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அவர் மீது ஒரு மிகப்பெரிய ஐடி ரைடு நடத்தப்படுது. எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னா, இவர் பல சொத்துக்களை பினாமி பேர்ல சேர்த்திருக்காரு அப்படின்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் ரைடு நடத்தப்படுது. இந்த ரைடுக்கு அப்புறம் ஆயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை முடக்குறாங்க வருமான வரித்துறையினர். எங்கெங்க அப்படின்னா, அவருக்கு சொந்தமா இருக்கக்கூடிய மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை, டெல்லியில் இருக்கிற வீடு, அப்புறம் கோவால இருக்கிற ரிசார்ட்டு எல்லாத்தையும் வந்து வருமான வரித்துறை முடக்குறாங்க. இந்த எல்லா சொத்துக்களும் அஜித் பவார் வந்து பினாமி பேர்ல சம்பாரிச்சிருக்காருன்னு சொல்ற குற்றச்சாட்டு வச்சு ஃபுல்லாத்தையும் முடக்குறாங்க. இந்த ஒரு ஆக்ஷனுக்கு அகைன்ஸ்ட் அஜித் பவார் வந்து தீர்ப்பாயத்துக்கு போறார். அங்க அப்பீல் பண்றாரு. அங்க அப்பீல் பண்ணவருக்கு தான் இப்போ ஒரு பெரிய ரிலீஃப் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, வருமான வரித்துறை முடக்குச்சில்லைய சொத்துக்கள் அனைத்தையும் அஜித் பவாரோடமே மீண்டும் கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க தீர்ப்பாயம். ஏற்கனவே வந்து மகாராஷ்டிரா கூட்டுறவு வங்கியில ஒரு பெரிய மோசடி நடந்ததா இவர் மேல குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டுல வந்து அமலாக்கத்துறை விசாரணை பண்ணிட்டு இருந்தது இவரை. சமீபத்துல தான் அந்த அமலாக்கத்துறை ஒரு விடுவிச்சது.
ம்.
அதை தொடர்ந்து இப்ப டெப்டி சிஎம் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு முக்கியமான வழக்கில் இருந்து அஜித் பவார் விடுவிக்கப்பட்டதுதான் தேசிய அளவுல செய்தியா மாறி இருக்கு.
அதாவது பொதுவாகவே B J P வாஷிங் மிஷின்ல தூக்கி போட்டா எல்லா கரையும் வெளுத்துருவாங்கம்பாங்க, எதிர்கட்சி சொல்லுவாங்க.
எல்லாம் கிளியர் ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா?
இப்ப அதை நிரூபிக்கும் வகையில தான் இதையும் பார்க்கப்படுது.
ம். இப்போ இப்படி எல்லாமா நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம்ல, விசித்திரமான செய்திகள் பல பேசிட்டு இருக்கோம்ல. அதே மாதிரி இன்னைக்கு உத்தரப்பிரதேசல ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு காசியாபாத்ல. இந்த குற்றச்செயல் ஈடுபட்டவர் பேர் வந்து இந்திரராஜ், ராஜு, பீம். மூணு ஒரே பேர் கிடையாது, வெவ்வேறு பேர் இது.
பேர் ஒரு ஆள் பேரா? ஆ.
இது மாதிரி இவருக்கு பல பேர்கள் இருக்கு. அந்த அந்த மாதிரி சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இவர் வந்து சின்ன வயசுலயே நிறைய திருட்டு சம்பவங்கள் ஈடுபட்டதுனால ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் வந்து வீட்டுல வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நீ போப்பா, எனக்கு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரங்களே நிறைய நிறைய இடத்துல போய் திருடிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சுடுறாங்க போல. அவர் வெளியில போயிட்டு நிறைய இடத்துல வாழ்ந்து வந்திருக்காரு. எப்படி இவர் தொடர்ந்து அந்த திருட்டு வேலையை பண்ணிருக்காரு அப்படின்னா, எந்தெந்த வீட்டுல எல்லாம் ஆட்கள் வந்து சின்ன வயசுல காணாம போயிருப்பாங்கல்ல, அந்த வீட்டுல போயிட்டு நான் தான் அந்த காணாம போன மகன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீட்டுல போய் வீட்டை போட்டிருக்காரு.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஆமா, நான் தான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடுகளுக்கு மேல போயிட்டு நான் தான் உங்க வீட்டு பையன், சின்ன வயசுல காணாம போனது நான் தான் அது, இப்பதான் திரும்பி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீட்லயும் போயிட்டு அன்பா பேசியிருக்காரு. அவங்களும் நம்பிட்டாங்க, சரி நம்ம நம்ம வீட்டு பையன் தான் போட்டுருக்குன்னு சொல்லி அவங்களும் நம்பிட்டாங்க. இவர் போன பக்கம் என்ன கேட்டிருக்காரு, உங்க வீட்டுல எவ்வளவு சொத்து இருக்கு, எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு போன உடனே விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் தான் ஒரு வீட்டுல பண்ண போயிருக்காரு. போயிட்டு எமோஷனலா எல்லாம் டச் ஆயிரும்ல, அவன் போய் திரும்பி வந்துட்டாப்பான்னு சொல்லி சந்தோஷப்பட்டுருவாங்க எல்லா வீட்லயும். அந்த ஒரு இதை அட்வான்டேஜ் எடுத்துட்டு போன பக்கம் எல்லாமே வந்து கைவரிசை கட்டியிருக்காரு. அவங்க பையன்ற போர்வையில் நடிச்சு அவங்க எங்கெங்கெல்லாம் சொத்து வச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவரோட உண்மையான முகத்தை மறைச்சு அவங்க பையன் மாதிரி நடிச்சிருக்காரு.
கடைசியில ஒரு வீட்டுல போய் திருட போகும்போது தான் அவரு போய் கேட்டிருக்காரு. அந்த வீட்டுல போயிட்டு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்குன்னு சொல்லும் போது கேட்கும் போது தான் அந்த வீட்டுக்கு டவுட் வந்திருக்கு. என்ன வந்தோடனே சொத்தை பத்தி கேட்கறான்னு சொல்லி டவுட் பட்டுட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் வந்து விசாரிக்க போது சொல்றான், இந்த வீட்டுல காணாம போன பையன் நான் தாங்க, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டு போதான் மறுபடியும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்புறம் மீண்டும் போலீஸ்காரன் சந்தேகப்பட்டு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறாங்க. டிஎன்ஏ டெஸ்ட்ல தான் தெரிய வருது இந்த பையனுக்கும் அந்த வீட்டுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உண்மையெல்லாம் தெரிய வருது. அப்பதான் போலீஸ் கஸ்டடியில எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவன் நிறைய இடத்துல கையங்க காட்டியிருக்கான், யூபியை தாண்டி பல மாநிலங்களை திருடி இருக்கான் இதை மாதிரி பொய்ய சொல்லி அப்படின்ற உண்மை வந்து போலீஸ்க்கு தெரியுது.
ஆனா டிஎன்ஏ டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபேமிலி சாங் இருந்தா பாதி பாடி பாதி பாடி கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம்.
ஆமா, இப்போ உத்தரப்பிரதேஷ் போலீஸ் வந்து உத்தரப்பிரதேச தாண்டி எந்தெந்த மாநிலங்களை கைவசம் காட்டியிருக்கான்னு சொல்லி விசாரிக்கிறதுக்கு இப்ப தயாராயிட்டு இருக்காங்க.
நம்ம ஊர்ல அதானே வழக்கம்.
இப்போ
ஓகே அழகு, இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோட சந்திக்கலாம் அழகு. நன்றி.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.